Friends, நம்ம வீட்டு டிவியில் தியேட்டர் சவுண்ட் எஃபெக்டுடன் சினிமா பார்க்கணும்னு சொன்னால் ஒரு நல்ல ஹோம் தியேட்டர் இருந்தாலே போதும். சோனி கம்பெனியிலேருந்து தரமான பொருளை ஒரு குறைந்த பட்ஜெட்டில் நம்மளுக்காக கொடுத்துருக்காங்க. SONY HT-S20R என்கிற இந்த ஹோம் தியேட்டருடைய அன்பாக்சிங், SETUP மற்றும் கம்ப்ளீட் REVIEW பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஒரு CHECKLIST பண்ணியிருக்கேன், அது லாஸ்ட்டில் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு நல்ல ஹோம் தியேட்டரில் நாம் எதிர்பார்க்குற எல்லா ஃபீச்சர்ஸும் அடங்கிய குறைந்த பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய இந்த ஹோம் தியேட்டர் எல்லாம் இந்த செக்லிஸ்ட்டில் எல்லாம் பாஸ் ஆகிருக்குது. வாங்க இந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்கக்கூடிய ஒரு தரமான கம்பெனியிலிருந்து நல்ல குறைந்த பட்ஜெட்டில் நமக்கு ஒரு நல்ல ஹோம் தியேட்டர் சிஸ்டம் வாங்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நல்ல ஹோம் தியேட்டர் சிஸ்டம் நம்ம வீட்டுக்கு வாங்கணும்னு சொன்னால் பல விதமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த லிஸ்ட்டில் கொடுத்துருக்கிற மாதிரி எல்லா விஷயம் நம்ம கம்ப்ளீட்டாக நம்ம செக் பண்ணிவிட்டு ஒரு பெஸ்ட்டான ப்ராடக்ட் தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அதுதான் SONY HT-S20R என்கிற ஒரு 5.1 channel surround sound home theatre system. வாங்க இந்த ஹோம் தியேட்டருடைய அன்பாக்சிங், டீட்டெயில் REVIEW மற்றும் PROs and CONs பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் எப்பவுமே நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்து போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக உடனே வரும். இதுதான் நாங்கள் வாங்கியிருக்கிற SONY HOME THEATER SYSTEM. வாங்க இப்போ அன்பாக்சிங் பார்க்கலாம். இந்த பாக்ஸை சைடில் ஓப்பன் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. வாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எல்லா பொருளும் நல்லா தெர்மாக்கால் கொடுத்து நல்லா பேக்கிங் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டில் எந்த விதமான டேமேஜும் ஆகாத மாதிரி இருக்கும். இதில் ஒரு ஸ்டார்ட் அப் கைடு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டார்ட் அப் கைடில் தான் எப்படி நம்ம அசம்பிள் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா விதமான இன்ஸ்ட்ரக்ஷனும் இருக்குது. அடுத்து ஒரு வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வாரண்டி கார்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஆகணும். அடுத்து ஒரு ஸ்லீக்கான ஒரு ஹேண்டி ரிமோட் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டு சோனி பிராண்டட் பேட்டரி கொடுத்துருக்காங்க ரிமோட் கண்ட்ரோல் யூஸ் பண்ணுறதுக்கு. ஒரு பவர் சப்ளை கேபிள் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆக்ஸ் கேபிள் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது ஒரு சப்வூஃபர். ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
வாவ், சப்வூஃபர் ரொம்பவே நல்லா இருக்குது. ஃப்ரண்ட்டில் சப்வூஃபருக்கு ப்ரொடெக்ஷனுக்கு கிரில் மெஷ் கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் எல்லா விதமான போர்ட் கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம கனெக்ஷன்ஸ் இந்த சப்வூஃபரில் தான் எல்லாமே கனெக்ஷன் கொடுக்கணும். இந்த சப்வூஃபர் பாக்ஸு ரொம்ப நல்லா ஹெவியாக தான் இருக்குது. உடன் பாக்ஸில் பண்ணியிருக்காங்க. உடன் பாக்ஸில் பண்ணியிருந்தால் ரொம்ப அருமையான சவுண்ட் எஃபெக்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. அடுத்தது சவுண்ட் பார் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சவுண்ட் பார் பார்க்குறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குது. டாப்பில் சோனி பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. நல்ல அருமையான ப்ரஷ் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க மேலே. இது ஸ்க்ராச்சஸ் ஆகாத இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது சரௌண்ட் சவுண்டுக்கான ஒரு சேட்டலைட் ஸ்பீக்கர். இதில் 20 மீட்டர் ஒயரும் கொடுத்துருக்காங்க. சேட்டலைட் ஸ்பீக்கர் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக அழகாக இருக்குது. பில்டு குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்குது. இது இரண்டாவது சேட்டலைட் ஸ்பீக்கர். பாக்ஸில் வேறு எதுவும் இல்லை, அவ்வளோதான். இந்த பாக்ஸை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், அன்பாக்சிங் பண்ணியாச்சு. இதில் ஒரு சப்வூஃபர் இருக்குது, ஒரு சவுண்ட் பார் இருக்குது, ரெண்டு சேட்டலைட் ஸ்பீக்கர் இருக்குது, ஒரு ரிமோட் இருக்குது. இந்த சப்வூஃபரில் தான் நம்ம எல்லாமே கனெக்ஷன் கொடுக்குறது. இதில் ஃப்ரண்ட்டு சப்வூஃபருக்கு நல்லா கிரில் கொடுத்துருக்காங்க protection. Front air vent port இந்த பக்கம் இருக்குது. மேலே சோனி பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்துட்டு டச் கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வித்தவுட் ரிமோட் கூட நம்ம இதில் வந்து டச் கண்ட்ரோலில் இது எல்லாமே ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இதனுடைய பேக் சைடில் எல்லா விதமான போர்ட் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்துட்டு audio port, HDMI port, optical cable port. Next speaker கனெக்ஷனுக்கு colour coding கொடுத்துருக்காங்க. எந்த விதமான கன்ஃபியூஷன் ஆகாது, யார் வேணாலும் ஈஸியாக கனெக்ஷன் கொடுத்துடலாம். ப்ளஸ் இங்கே ஒரு பவர் சப்ளை கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இதை நம்ம செட்டப் பண்ணுறது ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த சேட்டலைட் ஸ்பீக்கர். இந்த சேட்டலைட் ஸ்பீக்கருடைய பில்ட் குவாலிட்டி எடுக்கிறோம் ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் வந்துட்டு இந்த ஃப்ரண்ட்டில் வந்துட்டு மெஷ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. மேலே சோனி பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் ஒரு வால் மவுண்டிங் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரொவிஷனும் இதில் கொடுத்துருக்காங்க.
அடுத்து இந்த சவுண்ட் பாருடைய பில்ட் குவாலிட்டி கூட ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்துட்டு ரொம்ப அருமையான ஃப்ரண்ட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. இந்த சவுண்ட் பாரை பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் 3 ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க, மெஷ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க, மேலே சோனி பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. அப்படியே அந்த ஃபினிஷ் வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி ப்ரஷ் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. எந்த விதமான ஸ்க்ராச்சஸ் ஆனால் கூட தெரியாது, ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த ரிமோட் கண்ட்ரோல் அடுத்து இதில் வந்துட்டு ரொம்ப ஹேண்டியாக ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இதில் எல்லாமே ஆப்ரேட் நம்ம பண்ணிக்கலாம். ப்ளஸ் சப்வூஃபருடைய சவுண்டை நீங்கள் செப்பரேட்டாக நீங்கள் ஜாஸ்தியும் பண்ணிக்கலாம், இங்கே கம்மி பண்ணிக்கலாம். ரொம்ப ஹேண்டியான ரிமோட் கண்ட்ரோலாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. வாங்க இப்போ நம்ம கனெக்ஷன் கொடுத்துட்டு ப்ளூடூத் கனெக்ஷன் பண்ணி இதை நம்ம டெஸ்டிங் பண்ணிடுவோம். கனெக்ஷன் கொடுக்கறது ரொம்ப ஈஸி. ஸ்பீக்கர் ஒயருக்கு கலர் கோடிங் கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக யார் வந்தாலும் கனெக்ஷன் பண்ணிடலாம். பாருங்கள், அவ்வளோதான், ஸ்பீக்கர் கனெக்ஷன் ஆயிடுச்சு. இப்போது பவர் சப்ளை கேபிள் கனெக்ஷன் கொடுத்துடலாம். முடிஞ்சது. நம்ம டெஸ்டிங் பண்ணுறதுக்கு நம்ம ஹோம் தியேட்டர் சிஸ்டம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது பவர் சப்ளை ஆன் பண்ணதும் டிஸ்பிளேயில் ஹலோ ப்ளீஸ் வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது.
நம்ம இன்புட் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். டிவி, அனலாக், ப்ளூடூத். நம்ம எவ்வளோ வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறோமோ அது அப்படியே காமிக்கும். வால்யூம் கம்மியும் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நாம் ரிமோட் கண்ட்ரோலில் என்னென்ன கண்ட்ரோல்ஸ் பண்ணுறோமோ அது எல்லாமே நம்ம மேனுவலாக இந்த சப்வூஃபர்லேயும் பண்ணிக்கலாம்.
இங்கே டச் கண்ட்ரோல் இருக்குது. இதில் வந்துட்டு இன்புட்ஸ் நம்ம இதில் டிவி பண்ணிக்கலாம், அனலாக் எல்லாமே நம்ம இது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இங்கே வந்துட்டு சவுண்டு வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறது பண்ணலாம், டிக்ரீஸ் பண்ணுறது பண்ணலாம், எல்லாமே இதில் இருக்குது. ஸோ யூஎஸ்பி வந்து இங்கே போட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய மொபைலை வந்துட்டு டேரெக்டாக இதில் கனெக்ஷன் பண்ணிக்கலாம்.
நம்ம மொபைலில் ப்ளூடூத் ஆன் பண்ணி சர்ச் பண்ண உடனே HT-S20R என்ற பேரில் தான் காமிக்குது. அதை நம்ம உடனே பேர் பண்ணிக்கலாம். பேர் ஆனதும் ரியல்மி ஃபோன் கனெக்ட் ஆகிருக்குதுன்னு சொல்லிட்டு டிஸ்பிளேல காமிக்குது. வாங்க இப்போ AUDIO TESTING பண்ணிடலாம்.
வெறும் 50% வால்யூம் வச்சாலே வீடு அப்படி அதிருது. வாங்க நம்ம டிவியில் கனெக்ஷன் கொடுத்து எப்படி வருதுன்னு பார்ப்போம். நம்ம வீட்டு எல்ஜி டிவியில் ஆப்டிக்கல் கேபிள் கனெக்ஷன் கொடுத்துருக்குறேன். அதனால் ரொம்ப அருமையான சவுண்ட் குவாலிட்டி நம்மளுக்கு கிடைக்குது. ரியல் தியேட்டர் சவுண்ட் எஃபெக்ட் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். தியேட்டர் சவுண்ட் எஃபெக்ட் ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அமேசான் ப்ரைம், நெட்ஃப்ளிக்ஸ் இது போன்ற ஓடிடி ஆப்ஸில் நீங்கள் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ரியல் தியேட்டர் சவுண்ட் எஃபெக்ட் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த SONY HT-S20R முக்கியமாக இதனுடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் நம்ம பார்க்குவோம். இந்த SONY HT-S20R home தியேட்டரில் எல்லா விதமான கனெக்டிவிட்டி ஆப்ஷனோட 5.1 surround sound channel Dolby audio system நம்மளுக்கு அருமையான ரேட்டில் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்ல பிராண்டட் ப்ராடக்ட், அருமையான பில்டப் குவாலிட்டி, இதெல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு ஒரு 15,999 ரூபாய்க்கு கிடைக்கும்போது இது ஒரு அட்டகாசமான ப்ரைஸ். மற்ற கம்பெனிகளை கம்பேர் பண்ணும்போது இதனுடைய சவுண்ட் குவாலிட்டி ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரியலான தியேட்டர் சவுண்ட் எஃபெக்ட் கிடைக்குது. இது வந்துட்டு மெயின் ப்ரோஸாக நான் பார்க்குறேன். ரெண்டாவது, உண்மையிலேயே கொடுத்த ஒரு ப்ரைஸுக்கு அருமையான தியேட்டர் சவுண்டு எஃபெக்ட் கொடுக்குற ஒரு சூப்பரான ஹோம் தியேட்டராக தான் இந்த சோனிக்கு கிடைக்குது. ப்ளஸ் ஒரு பிராண்டட் ப்ராடக்ட்டு, கஸ்டமர் சர்வீஸ் எல்லாம் நல்லா இருக்கிறதுனால அது வந்துட்டு பெரிய ப்ரோவாக நான் பார்க்குறேன். இந்த கான்ஸாக நம்ம பார்க்கும்போது மற்ற கம்பெனிகளெல்லாம் வந்துட்டு audio cable, HDMI cable plus optical cable சேர்த்து கொடுப்பாங்க. இந்த கம்பெனியில் வெறும் ஒரு ஆக்ஸ் கேபிள் மட்டும்தான் கொடுத்தாங்க. HDMI கேபிளும் ப்ளஸ் ஆப்டிக்கல் கேபிளும் நம்ம தனியாக தான் காசு கொடுத்து வாங்கணும். வாங்கும்போது மறக்காமல் ஹை குவாலிட்டி HDMI cable மற்றும் ஆப்டிக்கல் கேபிளை நீங்கள் வாங்கிங்க. அப்போ தான் அருமையான உங்களுக்கு சரௌண்ட் சவுண்ட், அருமையான ஹோம் தியேட்டர் சரௌண்ட் சவுண்ட் கிடைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக செக்லிஸ்ட்டுக்கு வருவோம். நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல ஹோம் தியேட்டர் வாங்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க இந்த செக்லிஸ்ட்டை கண்டிப்பாக பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நாம் வாங்கக்கூடிய ஹோம் தியேட்டரானது ஒரு நல்ல தரமான கம்பெனியிலிருந்து நல்ல பில்டப் குவாலிட்டியுடன்
இது தெளிவான சவுண்ட் அவுட்புட்டுடன் நம்மளுக்கு தியேட்டர் சவுண்ட் எஃபெக்ட் நம்மளுக்கு கொடுக்கணும். குறைந்த பட்ஜெட்டில் எல்லா ஃபீச்சர்ஸும் அடங்கிய ஒரு ஹோம் தியேட்டராக அது இருக்கணும். இந்த செக்லிஸ்ட் பிரகாரம் எல்லா விஷயத்திலையும் பாஸ் ஆகிருக்கிற SONY HT-S20R என்கிற மாடல் ஹோம் தியேட்டரை நான் அமேசான் ஃபெஸ்டிவல் ஆஃபரில் ₹15,999க்கு குறைந்த பட்ஜெட்லேயே வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹோம் தியேட்டரை நீங்கள் வாங்கணும்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிற அமேசான் லிங்க்கு, அதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த SONY HT-S20R home theatre system review video உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், Prasan Vibez சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் ஒரு நல்ல ஹோம் தியேட்டர் வாங்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் Prasan Vibes.